Hi viewers, welcome to South Indian Recipe. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சோளா காடி அல்லது சோளா கஞ்சி, இதை வந்து முழுக்க முழுக்க கிராமத்து முறையில் எப்படி செய்யலாங்கிறத தான் பார்க்க போகிறோம். இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இதை வந்து எப்படி சாப்பிட்லான்னா நம்ம வந்து தண்ணியில், ஏன்னா இதை வந்து நம்ம புளிக்க வச்சு கிண்ட போகிறோம். அதனால் வந்து இதை வந்து நம்ம தண்ணியில் கரைச்சி தேவைக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். தயிர் தேவையில்லை, தேவைப்பட்டவங்க ஊற்றிக்கலாம். அதோட கொஞ்சம் உப்பும் கலந்து அருமையாக கலக்கி அதுக்கு தொடுறதுக்காக மோர் வத்தல், சீனி அவரை வத்தல், வெங்காயம், மிளகாய் இதெல்லாம் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப இந்த வெயிலுக்கும் ரொம்ப இதமாக அருமையாக இருக்கும். இந்த கஞ்சை நம்ம எப்படி செய்யலாங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க. அருமையான சோளா கஞ்சி, அதாவது சோளா காடி. இந்த சோளா கஞ்சி அல்லது சோளா கடி பண்ணுறதுக்காக நான் வந்து பாருங்கள் ஒரு கிலோ சோளம் எடுத்திருக்கேன். இந்த சோளனை நான் என்ன பண்ணேன்னா ஒரு மூணு மணி நேரம் ஊற வச்சு அதுக்கப்புறம் அதை வடிகட்டி அதை வந்து நான் நிழலில் கொஞ்சமாக காய வச்சு எடுத்திருக்கேன். புட்டு பதத்துக்கு, அதாவது புட்டுக்கு நம்ம அரிசியை பண்ணுற மாதிரி எடுத்துருக்கிறேன். இது நம்ம வந்து அந்த நாட்களில் பார்த்தீங்கன்னா இதை உரலில் இடிப்பாங்க. இடித்து அதுக்கு மேலே உமி வரும், அதை உடச்சி அதுக்கு பிறகு இடித்து அந்த கஞ்சிக்கு வைப்பாங்க. இப்போ அந்த உரல் உலக்கை எல்லாம் இல்லாதனால நான் இப்போ இதை வந்து குருணை பதத்துக்கு மிக்சியில் வந்து அரைச்சி எடுக்க போகிறேன். நம்ம இதை உரலில் இடிக்கும்போது இந்த சோளத்தில் உள்ள மேல் தோல், அதாவது உமி அல்லது வந்து இந்த தோலை வந்து நம்ம வந்து என்ன சொன்னால் புடச்சி எடுத்துடலாம். இப்போ நம்ம வந்து இன்றைக்கி மிக்சி ஜாரில் நம்ம வந்து அரைச்சி எடுத்ததுனால இந்த இருக்குது பாருங்கள், இது மேலே இருக்குது வந்து அந்த மேல் தோல், சோளத்தோட மேல் தோல். இது நமக்கு தேவைப்படாது, இது நம்ம எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் வந்து இதை வந்து எல்லாமே ஒரே ஈக்குவலாக அந்த குருணை பதத்தில் வந்து நான் வந்து அதை வந்து பொடி பண்ணி எடுத்துருக்கிறேன். இனி இதை வந்து எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். நீங்கள் அந் அந்த காலத்தில் நைன்டீஸில் பார்த்தீங்கன்னா இதை வந்து உரலில் இடித்து தான் அந்த கஞ்சிக்கு வைப்பாங்க. ஆனால் இப்போ வந்து உரல் உலக்கையெல்லாம் இல்லாதனால தான் இப்படி நம்ம மிக்சியில் திரித்து வைக்கிறோம். இந்த சோளத்து சோள மாவை இந்த பாத்திரத்தில் சேர்த்துருக்கிறேன். இதில் வந்து நம்ம இன்றைக்கி வந்து கஞ்சி வைக்க போகிறது இல்லை, அந்த சோளக்காடி இன்றைக்கி பண்ண போகிறதில்ல. இதை வந்து நல்லா புளிக்க விடணும். புளிக்க வைக்கிறதுக்காக நான் பார்த்தீங்கன்னா இது வந்து சாதம் வடித்த தண்ணி. இந்த சாதம் வடித்த தண்ணியில் கலக்கும்போது க பார்த்தீங்கன்னா நல்லா சீக்கிரம் புளிக்கவும் செய்யும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதை நம்ம சேர்த்துக்கலாம். இது காணாததுக்கு நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த அள இந்த பதத்துக்கு நம்ம வந்து கலக்கி வைக்கணும். இது வந்து ஆக்சுவலாக நல்லா புளிக்கணும். புளிச்ச பிறகு இந்த காடி, இந்த சோளக்காடி அல்லது சோளா கஞ்சி பண்ணால் நல்லாயிருக்கும். வந்து பாருங்கள், குருணை சைஸில் அப்படி இருக்கணும். அப்போ தான் கஞ்சி குடிக்கிறதுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இனி இதை நம்ம மூடி வச்சிடலாம். இதை நம்ம எப்படி மூடி வைக்கணும்னா ஒரு ஈரமான காட்டன் துணியை மேலே போட்டு நல்லா இறுக்கமாக இதை வந்து கட்டி வச்சிடலாம். ஏன்னா இதை இன்றைக்கி இன்றைக்கே இந்த கஞ்சி பண்ணக்கூடாது, நாளைக்கு காலையில் குறைஞ்சது ஒரு எட்டு மணி நேரம் இது வந்து புளிக்கணும். நேற்று இதை வந்து நம்ம புளிக்க வச்சுருக்கோம். எப்படி புளிச்சிருக்குங்கிறத இப்போ பார்க்கலாம். பாருங்கள், நல்லா புளிச்சிருக்கு மாவு. இனி இதை வந்து அடுப்பில் த ஒலையை நல்லா கொதிக்க வச்சுட்டு இதை கலந்துக்கிடலாம். அதில் தண்ணி நல்லா பாயில் ஆயிடுச்சு. நம்ம இனி இதை கலந்துடலாம். அதில் கலை நல்லா நம்ம இதை வந்து ஒரு மட்டை போட்டு இப்படி வந்து என்ன பண்ணணும்னா அடி பிடிச்சிடாம நம்ம வந்து கிண்டி விட்டுட்டே இருக்கணும். இந்த சோளக்காடி கொதிக்கிறது வரைக்கும் நம்ம வந்து இதை வந்து கிளறி விட்டுட்டே இருக்கணும். எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா சிறுதானியம் கம்பாக இருக்கட்டு, அது கேப்பையாக இருக்கட்டு, அல்ல சோளமாக இருக்கட்டு, அதை நம்ம வந்து இப்படி மண் பாத்திரத்தில், அடி கனத்த மண் பாத்திரத்தில் வந்து இப்படி வந்து செய்யும்போது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மூணு நாளைக்கு கெடாமல் இருக்கும். அவசரத்துக்கு இதில் வந்து நம்ம ஒரு கொஞ்சம் எடுத்து போட்டு அப்புறம் வந்து தண்ணி ஊற்றி உப்பு போட்டு கலக்கி குடித்தாலே போதுமாக இருக்கும். அது வந்து வயிற்றுக்கு ரொம்ப இதமாக இருக்கும். இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். அந்த குருணை குருணையாக இருக்கும்போது அது வந்து குடிக்கும்போது, அந்த கஞ்சி குடிக்கும்போது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதை நம்ம ரொம்ப மாவு மாதிரி வச்சு அதை கலக்கி அதை கூழு மாதிரி கிண்டுறதை விட நீங்கள் இதே மாதிரி செய்தால் அது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். குடிக்கிறதுக்கும் ஒரு என்ன சொல்கிறது, நம்ம வந்து குருணை சாப்பிட்ற மாதிரி, குருணை கஞ்சி சாப்பிட்ற மாதிரி இருக்கும். எங்கள் ஏரியாக்கள்லாம் நிறைய பேர் வந்து இன்னும் காட்டு வேலைகளுக்கு போக, தோட்டம் காட்டு இப்படி வேலைகளுக்கு போகிறதுனால அவங்களுக்கு இந்த கஞ்சி வந்து குடிக்கிறதுக்கு ரொம்ப நல்லா இருந்த மாதிரி இருக்கும். இந்த வெயிலுக்கு இட்லி தோசை இதெல்லாம் வந்து அதிகமாக விருப்பப்பட்டு சாப்பிட மாட்டாங்க. ஏன்னா வெயிலே அவங்க நின்று வேலை செய்கிறதுனால இந்த கஞ்சி சாப்பிடும்போது அவங்க வயிறு ரொம்ப குளிர்ந்த மாதிரி இருக்கும், வயிறும் ஃபுல்லான மாதிரி இருக்கும். அதனாலேயே அவங்க வந்து சோளக்காடி, அப்புறம் வந்து கம்பங்காடி, கேப்பக்காடி இப்படி வந்து இப்போவும் நிறைய கிராமங்களில் வீடுகளில் கிண்டி வச்சுருப்பாங்க. ஏன்னா அவசரத்துக்கு அதில் கொஞ்சமாக எடுத்து போட்டு கலக்கி சும்மா வந்து ஒரு மிளகாவையோ ஒரு உள்ளியோ அப்படி தொட்டு சாப் குடிச்சுக்கிடுவாங்க. இன்னும் இது வேகலை, இன்னும் கொஞ்சம் வேகணும். இதை விட கூட நம்ம வந்து உரலில் இடிக்கும்போது ரொம்பவும் குருணையாக இருக்கும். இப்போ மிக்சியில் நம்ம நினச்ச மாதிரி அதை செய்ய முடியாது. ஆனால் வந்து உரலில் இடிக்கும்போது வந்து அது நல்லா குருணையாக, என்ன சொல்கிறது, கஞ்சி வந்து அவ்வளவு அருமையாக இருக்கும். இப்போ நிறைய பேர் பார்த்தாக்கி இப்போ யூடியூப் பார்த்து பா செய்கிறாங்க. செய்யும்போது என்ன பண்ணுறாங்கனாக்கி அதை நல்லா பொடிச்சிடுறாங்க. பொடிச்சு அதை வந்து கூழு மாதிரி கிண்டுறாங்க. அது அப்படி கிண்டுறதை விட வந்து நம்ம வந்து இப்படி குருணை பதத்துக்கோ அல்லது வந்து உரலில் இடிச்சோ செய்யும்போது ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் வேகணும். தீயை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு தான் நம்ம வந்து இதை வந்து இப்படி கிளறி எடுக்கணும். வெந்துட்டானி பார்க்கலாம். இன்னும் கூட வேகலை, இன்னும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆகும். இப்போ நம்ம இதுக்கு தேவையான உப்பை சேர்த்துக்கலாம். பாருங்கள், நான் அந்த அளவு கல் உப்பு சேர்த்துருக்குறேன்.
உப்பு நல்லா கரையட்டும். நமக்கு இது வந்து இன்னும் கெட்டியாகும். இது வந்து இப்போ வெந்துருச்சு பாருங்கள். அந்த குருணை குருணையாக தெரியுது, நல்லா வெந்துருச்சு. ஏன்னா இப்போ வந்து நம்ம வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இதே போல் நீங்களும் உங்கள் வீடுகளில் செய்து பாருங்கள். இந்த வெயிலுக்கு ரொம்ப இதமாக இருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my videos.